ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினேழாவது பாடலைத்தான் இன்று சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா தாய் அறிவுராய், அம்பரம் ஊடரத்து ஓங்கி உலகடந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், தர்மம் தலை காக்கும் என்று சொல்லுவார்கள். தர்மத்தின் வழி நடப்பது மிகவும் சிரமம். துன்பத்தைக் கண்டு பயந்து தர்மத்தை விட்டு விடுவதுதான் வழக்கம். தர்ம சாஸ்திரத்தின்படி தர்மத்தை செய்வது என்பது மிக மிக கடினமான விஷயம். நியாயமான வழிகளில் பொருளை தேடி இருப்பது போதும் என்ற திருப்தியோடு வாழ்வது மிக மிக கடினமான விஷயம். பகவான் விரும்பினால் கொடுப்பான், அதற்கு ஏற்ற காலம் வர வேண்டும் என்ற நினைப்புடன் பலராலும் வாழ முடிவதில்லை. தர்மமே வாழ்க்கைக்கு அடித்தளம். ஆன்மீக ஒழுக்கத்துடன் இணைந்த தர்மம்தான் நம் வாழ்க்கையை செம்மையாக வழிநடத்த முடியும். தர்மம் என்பது ஒரு நீதி, ஒழுக்கம். அது ஒரு உயர்ந்த மதம். உலக சந்தோஷத்தையும் கொடுக்கும், நித்திய பேரின்பத்திற்கும் நம்மை கொண்டு செல்லும், அமைதியின் அனுபவத்தை கொடுக்கும், வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். எவன் ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்கிறானோ அவனை தர்ம தேவதை கைவிடுவதே இல்லை. சக மனிதர்களுக்கு தானம் செய்வது மிக சிறந்தது. நம்மால் முடிந்தவரை உணவு தானம், துணிகள் தானம் என்று எல்லா தானங்களையும் செய்ய வேண்டும். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்லுவார்கள். இப்படி எல்லா தானங்களையும் முறையாக செய்து வாழ்ந்தவர்தான் நந்தகோபன். ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மத்தை செய்த எங்கள் தலைவரான நந்தகோபரே, நீங்கள் துயிலிட வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறாள். கண்ணனை துயிலெழுப்ப சென்ற இடத்தில் தர்மத்தின் இருப்பிடமாகிய நந்தகோபனை முதலில் துயிலெழுப்புகிறாள். மனம் என்பது கண்ணுக்கு தெரியாமல் மனிதனை இயக்கும் ஒரு பொருள். மனிதனுடைய அத்தனை செயல்பாடுகளுக்கும் காரணம் மனம்தான். ஆன்மாவின் எண்ண ஓட்டம்தான் மனம். கொடைகளில் சிறந்தவன் கர்ணன். இறக்கும் தருவாயில் கூட தானம் செய்தவன். அவ்வளவு இளகிய மனம் படைத்தவன்தான் கர்ணன். ஒரு தானத்தை செய்ய வேண்டுமென்றால் அதற்கு இளகிய மனம் வேண்டும். அமைதியும் அன்பும் நிறைந்திருக்கும் மனதை தான் இளகிய மனம் என்று சொல்லுகிறோம். அன்பின் உச்சத்தை அடைந்த மனிதன்தான் அப்படி இருக்க முடியும். சகிப்புத்தன்மையும் பொறுமையும் உடைய ஒரு மனிதன்தான் இளகிய மனம் படைத்தவனாக இருப்பான்.
இளகிய மனதிற்கு இலக்கணமாக இருந்தவள்தான் யசோதா தாய். அதனால்தான் நந்தகோபனால் தர்மத் தலைவனாக இருக்க முடிந்தது. மனைவி இசையவில்லை என்றால் கணவனால் செயல்படவே முடியாது. மனைவி சொன்னால் அவளுக்காக அன்புள்ள கணவன் எதையும் செய்து விடுவான் அல்லவா? சிரிப்பு என்பது இறைவன் மனித குலத்திற்கு அளித்திருக்கும் ஒரு பாக்கியம். நாம் சிரித்தால் நம் முகங்கள் ஒளி வீசும். சிரிப்பு யோகா எல்லாம் செய்வதை பார்த்திருப்பீர்கள். மனம் திறந்து சிரிக்கும் போது சிந்தனைகள் மலரும். கோபத்தை கூட நம் சிரிப்பால் குறைத்து விட முடியும். சிரித்துக் கொண்டிருக்கும் முகம் மட்டும்தான் ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். உறங்கும் போது கூட ஒளி வீசிக்கொண்டிருந்த யசோதை தாயின் முகம், பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாயே, நீ துயிலெழு என்று ஆண்டாள் நாச்சியார் யசோதாவை துயிலெழுப்புகிறாள். வாமன அவதாரம் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரம், குட்டை பிராமண அவதாரம், திரிவிக்ரம அவதாரம் இது. அசுர மன்னன் மகாபலியை தோற்கடித்து உலகில் சமநிலையை ஏற்படுத்திய அவதாரம். ஒரு காலால் பூலோகத்தையும் மற்றொரு காலால் மேலோகத்தையும் அளந்து மூன்றாவது அடியை எங்கு வைக்க வேண்டும் என்று மகாபலியிடமே கேட்டார். கர்வம் பிடித்த மகாபலி அதனை என் தலையில் வையுங்கள் என்று சொன்னான். பகவானும் தன் காலை அவன் தலைமேல் வைத்து அவனை பாதாள உலகிற்கு அரசனாக்கினார். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகடந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை துயிலெழுப்புகிறாள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு துணையாக இருப்பவர்களை உன்னதமாக எண்ண வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம்தான் பலராமர் அவதாரம். பலராமர் ஆதிசேஷனின் அம்சம். பாற்கடலில் இறைவன் மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டிருந்த ஆதிசேஷன் தான் கிருஷ்ண அவதாரத்தின் போது கண்ணனின் அண்ணனாக பலராமனாக அவதரித்தார். தேவகி வயிற்றில் கருவாகி உருவாகி அவதரித்தவர்தான் பகவான் கண்ணன். அதே தேவகியின் வயிற்றில் கருவாகி மாயையினால் ரோகிணியின் வயிற்றில் வளர்ந்து அவதரித்தவர்தான் பலராமர். இறைவனின் பாதங்களில் சரணடைந்தால் நமக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பதைத்தான் இந்த அவதாரம் நமக்கு உணர்த்துகிறது. செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் கொடுங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் மொத்த குடும்பத்தையும் துயிலெழுப்புகிறாள். கண்ணன் மீது காதல் வயப்பட்டு அவனையே திருமணம் செய்வேன் என்ற முடிவில் இருந்த ஆண்டாள் கண்ணனின் வீட்டிற்கு செல்கிறாள். பாவை நோன்பின் ரகசியமே கண்ணனை அடைய வேண்டும் என்பதுதானே. அங்கு சென்று கண்ணனை மட்டும் துயிலெழுப்பினால் எப்படி இருக்கும் என நினைத்த அவள் ஒவ்வொன்றாக எல்லோரையும் எழுப்புகிறாள். ஒவ்வொருவருக்கும் தன்னை அறிமுகம் செய்து வைக்கிறாள். அவர்களின் குணநலன்களை சொல்லி எழுப்புகிறாள். பிருந்தாவனத்தில் கண்ணன் வெண்ணெய் திருடி தயிர் பானையை உடைத்து கோபியர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். கண்ணனின் குறும்புகளை தாங்காத தாய் யசோதை உரலில் கட்டி வைத்தாள்.
குழந்தையாக இருந்தபோதே தன்னை அழிக்க வந்த அரக்கர்களை கொன்ற கண்ணன் பல லீலைகளையும் செய்து குறும்பு கண்ணனாகவே வலம் வந்தார். போர்க்களத்தில் பகவத்கீதையை போதித்து மண்ணுலக மக்களை ரட்சிக்க வந்தார். அவர் திருநாமத்தைச் சொல்லி அவர் பாதங்களில் சரணடைவோம் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியார் நமக்குச் சொல்லும் செய்தி. நன்றி.